பெரிய சண்டியர்னு இருக்குமோ?
நக்கலா?
இல்லடா, நம்ம கேரக்டருக்கு ஏத்த பேரா இருக்கான்னு பார்த்தேன். சரி விடு, பாட்டிட்டே கேட்டுருவோம். ஏமா மேடம், அதெல்லாம் இருக்கட்டும், இந்த சீயா என்னன்னு தெரியுமா?
சீயானா
வார்த்தையே புதுசா இருக்கு சார். என்ன சாமி சந்தேகமா? எனக்கு ஒரு சந்தேகம், இந்த சீயானா என்ன? எனக்கு இந்த உண்மை தெரிஞ்சாகணும் சாமி.
விவஸ்தை கிட்டவன் இருக்கும். Ridiculous.
No no no, it's very important. Any dictionary I think தமிழகராதிய புரட்டுனா தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த தமிழகராயெல்லாம் எங்க இருக்கு?
எதுக்கு சீயானுக்கு அர்த்தம் தெரியுமா? First row கர்மம்.
பகவான் பேருடா ஸ்ரீமான் சீயான்.
ஏய், இனிமே எவனா சியாங் கியான் கூப்பிட்டீங்க தெரு பிஞ்சிடும்.
ஐயோ எப்பா, அது இப்ப தெரிஞ்சு என்னடா ஆக வேண்டியது
இருக்குடா.
படிக்காத தக்குரி இவனுக்கெல்லாம் எங்க தெரிய போந்தானே கேட்காம இருக்கிறீங்க. ஆனா எனக்கு தெரியும்.
நஸ்மாவை சொல்ற, அதை சொல்லி தொலையா.
அது ஒண்ணும் இல்ல, தொலை இல்லாம தொக்கு உள்ள இருக்குதே, அதான் இது.
யோ, இது சீயம்யா, நான் கேக்குறது சியா.
என்ன பேர் பேசுறீங்க, சாப்பிடும் போது பேர் சொல்றான், எங்க போய் முடியும் தெரியல.